Hi, I am Priyadarshini. I am from Sharp Abacus Learning School. நான் வந்து MSc Maths complete பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் Abacus பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்ட் மூலியமாக sharp abacus learning school பற்றி தெரிஞ்சுது. ஏன்னா நான் வந்து பேசிக்லேருந்து கற்றுக்கணும்னு நினச்சேன். அதனால் நான் அந்த கிளாஸ் தேடிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்ட் மூலியமாக அதை நான் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். Mrs Sridevi ma'am, she is the founder of our Sharp Abacus Learning School. Mrs Sridevi ma'am தான் எனக்கு இந்த கிளாஸ் எடுத்தாங்க. நான் நினச்ச மாதிரியே எனக்கு பேசிக்லேருந்தே அவங்க சொல்லி கொடுத்தாங்க. எனக்கான டவுட்ஸை கிளியர் பண்ணுறதா இருக்கட்டும், ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் சரி, எனக்கு கிளாஸ் எடுக்கும் போதும் அதுக்கான போதும் சரி, அந்த டவுட்டை வந்து எனக்கு ஈஸியாக கிளியர் பண்ணி கொடுத்தாங்க. இன்னொன்று, அவங்க எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி பேரண்ட் அப்ரோச் பண்ணணும், எப்படி ஸ்டூடெண்ட்ஸை வந்து என்கேஜிங்காக வச்சுக்கணுன்றதையும் நான் இந்த கிளாஸ்லேருந்து கற்றுக்கிட்டேன். இன்னொன்று, நான் ஓனாக கிளாஸ் எடுக்கவும் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது மேம் அதுக்கான சப்போர்ட்டும் இந்த டீம் மூலியமாகவே எனக்கு கிடச்சிது. அவங்க வந்து எனக்கு technical team, feedback team and marketing team, இந்த டீம் மூலியமாக வந்து எனக்கு மார்க்கெட்டிங் டீம் மூலியமாக எனக்கு பேனர் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபீட்பேக் டீம் மூலியமாக வந்து எனக்கு Google Profile create பண்ணி கொடுத்து டேரெக்டாக அந்த Google Profile மூலியமாக எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ண ஆரம்பித்தாங்க. டெக்னிக்கல் டீம் அவங்க சப்போர்ட் சொன்னால் அவங்க நம்ம யூஸ் பண்ணுற டேஷ்போர்டில் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. சப்போஸ் நம்மளுக்கு இதில் ஏதோ சின்ன சின்ன மிஸ்டேக்ஸோ ஏதோ கிளியரிட்டி இல்லையோ, நம்மளுக்கு ஏதோ டேஷ்போர்டு யூஸ் பண்ணும்போது ஏதோ சம்திங் டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இருந்தாலும் நம்ம ஒரு மெசேஜ் பண்ணோம்னா அதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து எனக்கு குயிக்காகவே இருந்துச்சு. நீங்கள் நினைக்கலாம் 1 or 2 days ஆகும் அப்படிலாம் இல்லை, எனக்கு அந்த ரெஸ்பான்ஸ் வந்து எனக்கு அந்த 1 day or half an ஹவர்க்குள்ளே எனக்கு அது ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு கிளாஸஸ் எடுக்க. இன்னொன்று, இவங்க வந்து எனக்கு ஆன்லைன் கிளாஸஸ் எப்படி இருக்கணும், ஆஃப்லைன் கிளாஸஸ் எப்படி இருக்கணுன்ற ட்ரைனிங்கும் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் இந்த கோர்சஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் இதில் கற்றுக்கிட்டேன். சொல்லப்போனால் நான் வந்து கோர்ஸை படிச்சுட்டு இருக்கும் போதே சைட் பை சைட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் கிளாஸ் எடுக்கவும் ஜாயின் ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கான சப்போர்ட்டும் வந்து எனக்கு அந்த டீம் கொடுத்தாங்க. Thank you for the team. Abacus நம்ம வந்து என்னன்னு சொல்லணும்னா most powerful tool in for calculation, for addition, subtraction, multiplication and division. இந்த Abacus மூலயமா நம்மளுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன், மெமரி பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். கான்சன்ட்ரேஷன் வந்து கான்சன்ட்ரேஷன் பவரையும் நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியும். நம்ம வந்து நம்ம பீட்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம கண்ணு, கை, ஹேண்ட் அண்ட் ஐ கான்டாக்ட் வந்து நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால வந்து பசங்களை வந்து நம்ம அந்த பீட்ஸ் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். நம்ம இயர்லியர் ஸ்டேஜ் வந்து நம்ம 4 to 6 இயர்ஸ்லேருந்து பசங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த பீட்ஸ் மூவ்மெண்ட் வந்து பசங்க வந்து ஈஸியாகவே லேர்ன் பண்ணிக்கிறாங்க குயிக்காகவும். Next side by side finger movement. அந்த ஃபிங்கர் மூவ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா concentration power and imagination power வந்து நம்மளுக்கு யோசிக்க ஆரம்பிக்கும் போது அது பசங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் அந்த மென்டல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஈஸியாக பசங்க கற்றுக்கிறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
இதனால் வந்து பசங்க வந்து ஈஸியாகவும் லேர்ன் பண்ணிக்கிறாங்க. அதனால் இந்த Abacus கிளாஸ் வந்து Abacus வந்து கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று, நான் வந்து தனியாக கிளாஸஸ் எடுக்கணும்னு ஆசைப்படும் போது அதுக்கான சப்போர்ட்டும் வந்து எனக்கு இந்த டீம் கொடுத்தாங்க. So thank you for the support team. I am very happy to say this. I am also a part of a Sharp Abacus Learning School. Thank you ma'am, thank you Sridevi ma'am, and thank you team for support us. Thank you so much.